வருங்கால அரசலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA STUDIES TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா அரசியலமைப்போட சிறப்பியல்பு பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்திய அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்க, அதில் வரைவு குழு என்னென்ன பண்ணுச்சு, அதுக்கப்புறமா அதிலிருந்து பெரிய குழுக்கள் என்ன, சிறிய குழுக்கள் என்ன, இதை எங்கே இருந்தெல்லாம் நம்ம பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ நம்ம அரசியலமைப்போட சிறப்பியல்பு பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மிக நீளமான அரசியலமைப்பு நம்மளோடது. அரசியலமைப்பு அப்படின்ற கான்செப்டை நம்ம யூஎஸ்ஏலேருந்து தான் எடுத்தோம். அவங்களோடது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோடது எழுதப்பட்ட அரசியலமைப்பு. எழுதப்படாத அரசியலமைப்பு அப்போ இருக்கா அப்படின்னா இருக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்கிலாந்து. நம்மளோடது மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. நாடு முழுவதும் ஒரே மாதிரி அரசியலமைப்பு தான் நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் யூஎஸ்ஏ மாதிரி இருக்கிற நாடுகளில் அவங்க மாகாணத்துக்குன்னு தனியாக கூட அரசியலமைப்பை வச்சுருக்காங்க. முன்னாடி இந்தியாவில் காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து 370 கொடுத்தோம். இப்போ அதை நம்ம ரத்து பண்ணிட்டோம். அதனால நாடு முழுவதும் ஒரே மாதிரியான அரசியலமைப்பு தான் காணப்படுது. இங்கே நம்மளோட இந்தியாவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இங்கே பல்வேறு கலாச்சாரங்கள் பின்பற்றப்படுது, பண்பாடு இருக்குது, புவியியல் காரணிகள். ஆனால் எவ்வளோ வித்தியாசம் இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே மாதிரி அரசியலமைப்பை தான் வச்சுருக்கோம். நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை, இது ரெண்டு சிறப்பியல்புமே நம்மளோட அரசியலமைப்பில் இருக்குது. நெகிழும் அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ண முடியும், நம்மளால் ஈஸியாக திருத்த முடியும். அது மாதிரி இருக்கிறது தான் நம்ம நெகிழும் அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சில சட்டங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்திருக்கவங்களில் 50% வாக்கு வந்திருக்கவங்களில் 50% வாக்களிச்சாலே என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த சட்டத்தை சாதாரண பெரும்பான்மை மூலமாக நம்ம திருத்த முடியும். நெகிழாத்தன்மை அப்படி ஈஸியாலாம் ஒரு சில இதை நம்மளால் என்ன பண்ண முடியாது, திருத்திட முடியாது. எக்ஸாம்பிள், இப்போ அடிப்படை உரிமைகளில் ஏதாச்சும் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா வந்திருக்கவங்களில் பாதி பேர் மட்டும் இது பண்ணால் ஓட் பண்ணால் நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே ஒரு சிறப்பு பெரும்பான்மை தேவை. சிறப்பு பெரும்பான்மைனா என்ன அப்படின்னா வந்திருக்க நாடாளுமன்ற மொத்த உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு ஆதரவு நமக்கு இருக்கணும். அது இல்லாமல் பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்களோட சட்டமன்ற ஆதரவு இருந்தாதான் அதை நம்ம திருத்த முடியும். அப்போ நீங்கள் நினச்ச நேரம் திருத்திக்கலாம் அப்படின்றதும் முடியாது. அதாவது குறிப்பிட்ட மாற்றம் வரணும் அப்படின்னா அதை பண்ணக்கூடாதுன்னு இல்லை. நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டதாக தான் நம்மளோட அரசியலமைப்பு இருக்கு. ஒற்றையாட்சி தன்மையுடன் கூடிய கூட்டாட்சி. இப்போ நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அப்படின்னா வலுவான அமைப்பு. அதை வந்து நம்ம சீக்கிரமாக பிரேக் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்ன அப்படின்னா மாநில ஆட்சி எப்போ வேணாலும் சிதைக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து முன்னாடி அந்த கேரளாவோட வழக்கு, பொம்மை வழக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, 356 வந்து மாநில நெருக்கடி நிலையை வந்து அறிவிச்சிருப்பாங்க. அந்த பொம்மை வழக்கெல்லாமே நடக்கும். அது வந்து இந்த மாதிரி நீங்கள் பிரயோகம் பண்ணுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பெல்லாமே கொடுக்கும். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிதைக்கக்கூடிய மாநில ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம் தனியாக பிரிஞ்சு போகணும் அப்படின்னு நினச்சா இந்தியாவில் அது பாசிபிளா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ஆனால் யூஎஸ்ஏ மாதிரி இருக்கிற கண்ட்ரி நாங்கள் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு இருக்குது. அரசியலமைப்பானது இந்திய அரசியலமைப்பை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வடிவத்தில் கூட்டாட்சி ஆனால் உணர்வில் ஒற்றையாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேசி வியர் வந்து ஒரு கூற்றை முன்வைக்கிறாரு. இதே மாதிரி கூற்றை வேற யாரெல்லாம் முன்வைக்கிறாங்க, அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்திய கூட்டாட்சின்றது அதீத கூட்டாட்சி தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆப்பிள் பை அப்படின்றவங்க ஒரு கூற்றை தராங்க. கூட்டுறவு கூட்டாட்சின்னு கிரான்வில் ஆஸ்டின் இந்திய அரசியலமைப்பை வந்து குறிப்பிடுறாரு. இங்கே நாடு முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமை மட்டும்தான் நம்ம வழங்குறோம். ஆனால் இங்கிலாண்டும் ஒற்றை குடியுரிமை தான் கொடுக்குறாங்க. நம்ம இந்த குடியுரிமைன்றதை எங்கேருந்து தான் எடுத்தோம் அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்தோம். யூஎஸ்ஏ மாதிரி கண்ட்ரியில் இரட்டை குடியுரிமை இருக்கு, மாகாணத்துக்குன்னு ஒன்று, நாட்டுக்குன்னு ஒன்று. அடுத்து இருக்கிறது நம்மளோட நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, எந்த ஒரு மதத்தையுமே அரசு பின்பற்றுறது கிடையாது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்மளோட அடிப்படை உரிமையில விதி 25லேருந்து 28 மூலியுமே நம்ம ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்றத குறிப்பிடும் வண்ணமாக தான் அந்த விதிகள் எல்லாமே அமைந்திருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நீ எப்பப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னா எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. உனக்கு 18 வயசாயிடுச்சா நீ ஓட்டு போடலாம். ஆனால் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது என்ன அப்படின்னா 21 வயசானா நீங்கள் வாக்களிக்கலாம். இதை எப்போ வந்து 21 வயதுல இருந்து 18 வயதாக ஆக்குனாங்க அப்படின்னா 61வது சட்ட திருத்தம் 1988 தான் 21 வயசை 18 வயசாக நம்ம குறைச்சோம். இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னா சுதந்திரமான நீதித்துறை, எந்த ஒரு குறுக்கீடுமே இல்லாமல் நம்ம சுதந்திரமான நீதித்துறையாக தான் செயல்படும். அதே மாதிரி தான் தேர்தல் ஆணையமும் நிதி ஆணையமும் சிஏஜின்னு சொல்லக்கூடிய தலைமை கணக்காயர், யூபிஎஸ்சி தேர்வு, இது எல்லாமே யாரோட குறுக்கீடும் இல்லாமல் சுதந்திரமான ஒரு அமைப்பாக தான் செயல்பட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட அரசியலமைப்போட சிறப்பியல்புலேயே சொல்லியிருக்காங்க, நம்ம நாடு ஃபுல்லாவுமே ஏதோ ஒரு நெருக்கடியில் இருந்தது அப்படின்னா தேசிய நெருக்கடி நிலையை 352 படி நீங்கள் பிரகடனம் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மாநிலத்தில் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய அளவில் இல்லை அங்கே ஒரே பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 356 மாநில நெருக்கடி நிலையை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரயோகம் பண்ணலாம். அடுத்து நிதி நெருக்கடி நிலை 360. ஆனால் இந்தியாவில் இது மூலியம் நிதி நெருக்கடி நிலை வந்துதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது இல்லாமல் நம்மளோட அரசாங்கம் எப்படி இருக்குது அப்படின்னா மூன்றடுக்கு அரசாங்கம்னு சொல்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, அது இல்லாமல் உள்ளாட்சி அரசாங்கம் காணப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் நம்மளோட அரசியலமைப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட 60 நாடுகளோட அரசியலமைப்புல இருந்து பெறப்பட்டது தான் அப்படின்னு. இதுக்கான கூற்றை வந்து நமக்கு அதனால என்ன ஆச்சு அப்படின்னா அனுபவங்கள்லேருந்து நம்மளை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியலமைப்பின் நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எவ்விதமான அவமரியாதையோ அவமானமோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு BR Ambedkar குறிப்பிடுறாரு. இதுதான் நம்மளோட அரசியலமைப்போட சிறப்பியல்பு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thank you.